ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் ஒவ்வொரு விதமாக வழி நடத்துகிறார். அந்த இறைவன் மேல் வைக்கின்ற நம்பிக்கை தான் நம்முடைய ஊக்கமும் உற்சாகமும் ஆக்கமும் ஆர்வமாக மாறுகிறது. நம்முடைய நாள் நன்றாக ஓடுவதும் இயங்குவதும் செயல்படுவதும் உரையாடுவதும் உறவாடுவதெல்லாம் அந்த கடவுள் காட்டுகின்ற அன்பும் அவருடைய பேர் இரக்கமும் மன்னிப்பும் அவருடைய பாசமும் தான். இதை ஒவ்வொரு நாளும் அனுபவமாக, அந்த அனுபவம் இறை அனுபவமாக மாறுகின்ற பொழுதுதான் ஒரு நிறைவும் நிம்மதியும் மகிழ்வும் செழுமையும் முழுமையும் நாம் அனுபவிக்க முடியும். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புனிதர்கள் நமக்கு மிகப்பெரிய முன்மாதிரிகள். அதில் இன்றைக்கு கூடுதலாக நம்முடைய வாழ்க்கையோடு அழகாக தொடர்புடைய, நம்முடைய குடும்பத்தோடு தொடர்புடைய ஒரு முன்மாதிரியான ஒரு திருவிழா புனித சுவக்கின் அன்னம்மாளுடைய விழா. அவ்வளவு அழகான அற்புதமான விழாவை நம்முடைய தாய் திருஅவை கொண்டாட சிறப்பிக்க உங்களையும் என்னையும் அழைப்பை கொடுக்கிறது. பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர், அவரை மாசடோனியானுடைய முதல் மன்னர் பிலிப் அவரை பற்றி பேச அரசவைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர் சென்றிருந்தார். அரசரை பற்றி எல்லோரும் அரசவையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் என்ன நினைப்பார்கள்? அரசரை பற்றி ஓஹோ என்று புகழ்வார், பேசுவார், நீண்ட நேரம் பேசுவார். அவருடைய திறமைகள், பண்பு நலன்கள், போர்க்களங்களில் பெற்ற வெற்றிகள் என்று அப்படி அரசவையில் அமைச்சர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். புகழ்பெற்ற பேச்சாளர் வருகிறார். சிறிது வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துகிறார். என்ன சொல்கிறார் என்றால், இதோ அமர்ந்திருக்கிறாரு மன்னர் பிலிப், இவரை பற்றி நான் உங்களுக்கு பெரிதாக சொல்ல விரும்பவில்லை. இவர் அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டருடைய தந்தை என்று சொன்னாலே உங்களுக்கு புரியும். முதலாம் பிலிப் எவ்வளோ பெரிய ஆள் என்று உங்களுக்கே தெரியும் என்று அந்த பேச்சை முடித்து விடுகிறார். உண்மைதான், மாவீரன் அலெக்சாண்டர் தந்தை என்று சொன்னாலே அந்த மன்னன் குரிய புகழ் வந்து சேர்ந்து விடுகிறது. அதுபோலதான் புனித சுவக்கின் அன்னம்மாளை பற்றி பேச வேண்டும் என்றால், அல்லது சிந்திக்க வேண்டும் என்றால், அல்லது மறைவுரை நிகழ்த்த வேண்டும் என்றால், அன்னையாம் தேவத்தாயினுடைய பெற்றோர் என்று சொன்னாலே நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசுனுடைய தாத்தா பாட்டி என்று சொன்னாலே நமக்கு விளங்கிவிடும், புரிந்துவிடும். புனித சுவக்கின் புனித அன்னம்மாள் எவ்வளவு அழகான தன்னுடைய பங்கை பாங்காக கொடுத்திருப்பார்கள். குறிப்பாக அன்னை மரியாளுடைய வளர்ப்பிலும் இயேசுனுடைய வளர்ப்பிலும். புனித சுவக்கின், அந்த சுவக்கின் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் கடவுளின் தயாரிப்பு என்றது, the preparation of God என்ற அர்த்தம், கடவுளுடைய தயாரிப்பு. அன்னாள் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் இறைவனின் அருள், the grace of God என்ற பொருள். அழகான அர்த்தம். கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் பாருங்க, தயாரித்து தயாரித்து கடவுளுடைய அருளை பெறுவது. நாம் கூட அப்படிதான் கணவன் மனைவியுமாக நாம் வாழ்கிறோம் என்றால் கடவுள் தயாரிப்பில் கடவுளுடைய அருளை நாம் பெறுவது. புனித சுவக்கின் அன்னம்மாளை பற்றிய செய்திகள் விவிலியத்தில் இல்லை, பாரம்பரிய செய்திகள். ஆனால் நேற்று நாம் கொண்டாடிய திருவிழா கொண்டாடிய யாக்கோபு எழுதிய நற்செய்தி ஒன்று இருக்கிறது. That's called apocalyptic writings என்று சொல்வார்கள். அப்பாக்லிப்டிக் ரைட்டிங்ஸ் என்றால் திரு அவையால் அங்கீகரிக்கப்படாத நூல்கள் என்ற அர்த்தம். அதில் புனித யாக்கோபு எழுதிய நற்செய்தி நூலில் புனித சுவக்கின் அன்னம்மாளை பற்றிய குறிப்புகள் வருகிறது. புனித சுவக்கின் அன்னம்மாளுக்கு நீண்ட நாள், நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லை. அது ஒரு மிகப்பெரிய பாரமாக, வருத்தமாக இருக்கிறது. ஒரு நாள் சுவக்கின் பாலைவனத்தில் அவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார். காவல் சமணசு தோன்றி உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும், நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்கிறார். அப்படி வேண்டி பிறந்ததுதான் அன்னை மரியாள் என்று புனித யாக்கோபு எழுதிய புத்தகத்தில் சொல்லப்படுது. ஆக அப்போதே வேண்டிக் கொள்ள, தனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதை கடவுளுக்கு அர்ப்பணமாக. அதனால் 3 வயதில் அன்னை மரியாளை கடவுளுக்கு அர்ப்பணமாக்குகிறார். புனித சுவக்கின் அன்னம்மாள் அவர்களை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது ஒரு 3 சிந்தனைகள். ஒன்று, புனித சுவக்கின் அன்னம்மாள் நல்ல மரம். குடும்பம் நல்ல மரமாக இருக்க வேண்டும். அது நல்ல மரம் தழைத்தோங்கக்கூடிய ஒரு பெற்றோர்களாக, குடும்பங்களாக இவர்கள் இருவரும் நல்ல மரம். அழகாக ஆண்டவர் சொல்லுவார். லூக்கா எழுதிய செய்தி 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 44, நல்ல மரம் அதன் கனிகளால் அறியப்படும் என்று. ஆக நமக்கு கிடைத்த அற்புதமான கனி அருள் நிறைந்த மரியே வாழ்க, பெண்களுள் பேறு பெற்றவள் என்று சொல்கிறோம் என்றால் அந்த கனி கிடைக்க பெற்றது புனித சுவக்கின் புனித அன்னம்மாள் தான். ஆகவே ஒரு குடும்பம் என்பது நல்ல மரமாக மாறுவது. ஆக நம் குடும்பம் நல்ல மரம், உங்கள் வழியாக வரக்கூடிய பிள்ளைகள் நல்ல கனிகளாக மாறுது. கவிஞர் புலமை பித்தன் ரொம்ப அழகாக சொல்வார். நமக்கு தெரிந்த பாடல் என்ன பாடல் அது? அதாவது ஒவ்வொரு குழந்தையும் இந்த பூமியில் பிறக்கையிலே நல்லவனும், ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்ற பொழுது அது நல்லவராகவும் எல்லாரும் பூமியில் பிறக்கிறார். அதான் அது நல்லவராவதும் தீயவராவதும் அவங்களுடைய அன்னையினுடைய வளர்ப்பில் என்று. ஆக நம்முடைய பெற்றோர்களாக நாம் வளர்ப்பது. குடும்பம் என்பது விசுவாசத்தின் ஆணிவர். The first cell of the society என்று சொல்வார்கள். The humanity passes through the family என்று திருத்தந்தை சொல்வார். ஆக அன்புக்குரிய நம்முடைய குடும்பத்தில் அழகாக பிள்ளையுடைய வளர்ப்பை நாம் உறுதிப்படுத்தி கொண்டாட அற்புதமான புனித சுவக்கின் அன்னம்மாள் விழா. இரண்டாவது, அன்னை மரியாதை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது இறைவனுடைய திட்டத்திற்கு அடிபணிந்தார். She was at the feet, at disposal of God's wish or will or அவங்களுடைய திட்டத்திற்கு அது புனித சுவக்கின் அன்னம்மாள் வழியாக தான் தெரிந்து கொண்டிருக்கும். ஆக நம்முடைய குழந்தைகளை அல்லது நாம் கடவுளுடைய திட்டத்தின்படி வளர்ப்பது. மூன்றாவது, இறுதியாக புனித சுவக்கின் அன்னம்மாள் அல்லது அன்னை மரியாதை அழகான இந்த பண்பு, பல நற்பண்புகள், அன்பு பணிகள், தியாகப் பணிகள் செய்வது. அது எங்கிருந்து கிடைத்திருக்கும்? நிச்சயம் நம்முடைய புனித சுவக்கின் அன்னம்மாள். ஒரு அழகான ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, the charity begins at home என்று சொல்வார்கள். அதாவது அந்த தாராள மனசு என்பது குடும்பத்திலிருந்து தான் தொடங்கும் என்று. நம் குடும்பம் எப்படியோ அப்படிதான் தலைமுறை தோறும். ஆகவே புனித சுவக்கின் அன்னம்மாள் வழியாக நம் குடும்பத்தை, நம் பேர குழந்தைகளை, நாம் வளர்கின்ற விதத்தை எல்லாம் ஒப்பு கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நாணத்தையும் அருளையும் கேட்டு இறை திட்டத்தின்படி நாம் வளர்த்து வாழ்ந்து காட்ட புனித சுவக்கின் அன்னம்மாள் விழாவை நாம் கொண்டாடுவோம். நம் குடும்பம் இயேசுவின் குடும்பமாக மாற புனித சுவக்கின் அன்னம்மாள் பரிந்துரையை கேட்போம், செபிப்போம்.